ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசக்கூடிய தலைப்பு, உன்னிடத்தில் உள்ளதை வைத்தே தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில நாம நினைக்கிறோம், இல்லாத விஷயங்களை வச்சுக்கிட்டு அதெல்லாம் எனக்கு இல்லை, அதனால தான் நான் ஆசீர்வாதமாக இல்லை, பெரிய ஸ்கூலில் நான் படிக்கலை, பெரிய கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கல, அல்லது பெரிய ஆட்களுடைய சிபாரிசு எனக்கு இல்லை, பெரிய பெரிய ஆட்களுக்கு இருக்கிற திறமை தாளந்து எனக்கு இல்லை, இப்படி இல்லாதவைகளை நினைச்சு நம்ம கவலைப்பட்டு அதெல்லாம் இருந்தா தான் நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு வேளை நினைச்சிருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் அநேகம் தேவதாசர்களுடைய கையில ஒரு சிறிய காரியத்தை வைத்து தேவன் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட சில காரியங்களை இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்கள்ல வழி நடத்துவதற்கு தேவன் இந்த மோசேவை தேர்ந்தெடுக்கும் பொழுது கர்த்தர் மோசே கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, மோசே உன்னிடத்தில் உள்ளது என்ன? அதை தான் கேட்டார். வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம்.
கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான்.
ஒரு பர்வதம் மட்டும் வந்த மோசே கிட்ட கேட்கிறார், மோசே உன் கையில இருக்கிறது என்ன? அப்ப அவர் சொல்றாரு, ஒரு கோல். 40 வருஷம் மீதியானியருடைய தேசத்துல ஆடுகளை மேய்க்கும் பொழுது சாதாரணமா இருந்த ஒரு கோல். இந்த கோலை வச்சுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ எகிப்து தேசத்துல உன் ராஜா பார்வோனை போய் சந்தி, அந்த ராஜா கிட்ட நீ சொல்லு, ஏன் ஜனங்கள் என்ன ஆராதிக்கணும், அவங்கள அனுப்புன்னு போய் சொல்லு. அப்ப மோசே கேட்கிறாரு, ஆண்டவரே நான் போய் அந்த பார்வோன்ட்ட பேசுனா உன்னை அனுப்புனது உன் கர்த்தர் அப்படிங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? நான் எதுக்காக அனுப்பணும்னு சொல்லி அவன் கேட்பானே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் கையில் இருக்கிறது என்ன? கோல். ஆண்டவரே, 40 வருஷமா இதை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, மோசே உன் கையில் இருக்கிற கோலை கீழே போட்ட. கீழே போட்டாரு, அது பாம்பா மாறிச்சு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மோசே கையை நீட்டி அதோடைய வாழைப்படி. தேவஜனமே, இந்த வேத பகுதியை நம்ம அநேக நாட்கள் வாசித்திருப்போம். உங்களுக்கு அநேகருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பாம்பை பொதுவாக யாருமே வாழை பிடிக்க மாட்டோம். பாம்புன்னு சொன்னால் அதை கழுத்தை தான் பிடிப்பாங்க. ஏன்னா வாழை பிடிச்சா அது நல்ல ரப்பர் மாதிரி வளையக்கூடியது, அது சொல்லட்டி எங்கே வேணால் உடம்புல கொத்தலாம். அதனால யாருமே வாழை பிடிக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, வாழைப்பிடி. இந்த உலகத்துல ஒரு மனுஷனுடைய சுய ஞானமோ அறிவியலோ தேவனுடைய அற்புதத்தை நம்ம எடை போட முடியாது. தேவனுடைய அற்புதம் வேற, நம்மளுடைய சுய ஞானம் வேற. மோசே ஒருவேளை ஆண்டவரே பாம்பை நான் வாலெல்லாம் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவ்வளோ பெரிய அற்புதத்தை பார்க்க முடியாது. இப்படிதான் பல நேரத்தில் நம்ம விசுவாசிக்க கூடாத, நம்ப முடியாத, நம்ம ஞானத்துக்கு எதிர்ப்பதமாக இருக்கிற காரியங்களை தேவன் நம்ம நடுவில் வைப்பார். அதுதான் விசுவாசம். மோசே அந்த சர்ப்பத்தோடைய வாலை பிடிக்கிறாரு, மறுபடியும் கோலா மாறுது. அதை எடுத்துட்டு போ, இதுதான் உனக்கு அடையாளம் கொடுத்து மோசே அவருடைய சகோதரனாகிய ஆரோன் பார்வோனுடைய அரண்மனைக்கு போறாங்க. அந்த இடத்துல இந்த காரியத்தை மோசே செய்கிறார். ராஜா அந்த எகிப்து அரண்மனையில இருக்கிற மந்திரவாதிகளையும் வரவழைத்து அதே காரியத்தை செய்கிறார். அப்ப மந்திரவாதிகளும் அவங்களுடைய குச்சியை கோலை கீழே போடுறாங்க, அது பாம்பா நெளியுது. ஆனா ஒரு வித்தியாசம் என்ன? மோசேவுடைய கையிலிருந்து மாறின சர்ப்பம் அந்த எகிப்து மந்திரவாதிகளுடைய சர்ப்பத்தை விழுங்கி போட்டது. மோசே கையில இருந்த கோலை வச்சுதான் தேவன் எகிப்து தேசத்துல 10 வாதைகளை அனுமதித்தார். கோசேன் அப்படிங்கிற நாட்டுல இஸ்ரவேல் ஜனங்களும் இருக்கிறாங்க, எகிப்தியரும் இருக்கிறாங்க. 10 வாதைகள் தொடர்ந்து வருது எகிப்து தேசத்துக்கு மேல. எல்லாவற்றையுமே தேவன் தானா தன்னுடைய வார்த்தையில செய்யல. மோசேவோட கோலுக்கு அந்த அத்தாரிட்டி, அதிகாரத்தை தேவன் கொடுத்தார். மோசே உன் கோலை நைல் நதிக்கு மேல நீட்ட, மோசே உன் கோலை தேசத்துக்கு மேல நீட்ட, மோசே உன் வயலுக்கு நேரா, வானத்துக்கு நேரா, செங்கடலுக்கு மேல உன் கோலை நீட்ட. அந்த அதிகாரத்தை மோசேவுடைய கையில இருந்த கோலுக்கு தேவன் வைத்தார். அந்த கோலை கொண்டுதான் தேவன் பெரிய காரியங்களை செய்தார். செங்கடலை ரெண்டா பிளந்தார். கண்மலை சீனாய் மலையில அமலேக்கியரோட கீழே இஸ்ரவேல் ஜனங்களும் யோசுவாவும் அமலேக்கியருக்கும் யுத்தம் நடக்குது. அப்ப அந்த கோலை உயர்த்தி பிடித்திருந்த பொழுது இஸ்ரவேல் ஜெயிக்கிறாங்க. மோசே அந்த கோலை கீழே இறக்கும் பொழுது அமலேக்கியர் ஜெயிக்கிறாங்க. கண்மலையை அவர் அடிக்கிறார், கண்மலையில் உள்ள தண்ணீர் புறப்பட்டு வருது. தேவஜனமே, இதை தேவன் ஒருவேளை பரலோகத்துல இருந்து ஒரு தூதன் மூலமா ஒரு கோலை கொடுத்து அற்புதம் செய்திருக்கலாம். ஆனா செய்யல. ஏன்னா மோசேவுடைய விசுவாசம் எல்லாம் பரலோகத்திலிருந்து வந்தா தான் இது நடக்குங்கிற விசுவாசம் மோசேக்கு மட்டும் இல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு நமக்கும் வந்திருக்கும். தேவஜனமே, இன்னைக்கு உங்க கையில இருக்கிறது என்ன? அதை கொண்டு தேவன் வல்லமையான காரியங்களை அவரால் செய்ய முடியும் அப்படிங்கறக்காக இந்த காரியத்தை அனுமதித்தார். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு தாவீதுடைய வாழ்க்கையில இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லையில பெலிஸ்த தேசம் ஆரம்பிக்குது. அந்த பெலிஸ்த தேசத்தில இராணுவத்துல இருந்து ஒரு பெலிஸ்தனாகிய ராட்சச புருஷன் கோலியாத் 40 நாட்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நிந்திக்கிறார்.
உங்கள ஒரு ஆண்மகன் இருந்தா எங்கிட்ட தனியா வந்து சண்டை போட முடியுமா? யாராவது இருக்கீங்களா? அவருடைய உருவ தோற்றத்தை பார்த்த இஸ்ரவேல் இராணுவ சேனை பயந்து கலங்க ஆரம்பிச்சது. ராஜா கூட பயந்தார். அந்த கோலியாத்தை தனியா எதிர்க்க ஒரு ஆண் மகனுக்கும் தைரியம் வரல. அதை பார்த்த இளம் வாலிபன் தாவீது கோலியாத்தோட தனியா போனார். நிறைய ஆயுதங்கள் தாவீதுக்கு கொடுக்கப்படுது. ஆனா அதை ஒண்ணு கூட தூக்கிட்டு தாவீதுனால போக முடியல. அவர் கையில இருந்தது ஒரு சின்ன கூழாங்கல், அவ்வளவுதான். அதை பார்க்கிற பெலிஸ்த சேனையே சிரிக்குது. ஒரு கல்லை தூக்கிட்டு வரியே, அடிக்கிறதுக்கு நான் என்ன நாயா? ஒரு நாய் அடிக்கிறது போல ஒரு கல்லை தூக்கிட்டு வரியே. அப்ப தாவீது சொன்ன, நீ நிந்தித்த இஸ்ரவேல் சேனையாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நான் உங்ககிட்ட வரேன். இந்த கல்லு மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, கர்த்தருடைய நாமம் எனக்கு இருக்கிறபடினால உனக்கு இந்த ஒரு கல் போதும். தேவஜனமே, ஒரே ஒரு கல் 6 அடிக்கு மேல இருந்த கோலியாத்துங்கிற ராட்சச மனுஷனை தரைமட்டமா விழ வைத்தது. தேவஜனமே, தேவன் ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. உங்க கையில இருக்கிற ஒரு சாதாரண காரியம் போதும், உங்ககிட்ட இருக்கிற சாதாரண காரியம் போதும், தேவன் அதை வைத்தும் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஏன்னா ஜெயம் கர்த்தர்ட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கிற மேன்மையான காரியங்கள்ட்ட இல்லை. அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்துல 3 நாட்கள் பிரசங்கம் பண்ணுகிறார். அநேகமாயிரக்கணக்கான ஜனங்க கூடியிருக்கிறாங்க. அந்த 3 நாள் நிறைவுக்கு பிறகு அவர்களை அனுப்பும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை வெறுமையா அனுப்ப விடாம, உங்கள்கிட்ட என்னப்பா இருக்கு, ஆகாரம் இருக்குது, அந்த ஆகாரத்தை கொடுத்து ஜனங்களுக்கு அனுப்புங்க. ஆண்டவர் இத்தனாயிரம் பேருக்கு எப்படி ஆகாரம் கொடுக்க முடியும், எங்க போய் தயார் பண்ண முடியும் சீசர்கள் கேட்குறாங்க. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, சரி உங்களிடத்துல இருக்கிறது என்ன கொடுங்க. அப்போ ஒரு சின்ன பையன் 5 அப்பம் 2 மீனை கொடுத்தான் இயேசு கிறிஸ்துவோடைய கையில. அப்ப சீசர்கள் சொல்றாங்க, இத்தனாயிரம் பேருக்கு 5 அப்பம் 2 மீன் ஏமாத்துறோம். 5 அப்பம் 2 மீனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கிறார். ஜனங்களுக்கு போய் பரிமாறுங்க. பரிமாறுறாங்க, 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 பரிமாறிக்கிட்டே இருக்கிறாங்க. புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர் சாப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. புருஷர்கள் 5000 சொன்னா அந்த இடத்துல ஸ்திரீகள், குழந்தைகள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேருக்கு மேல சாப்பிட்டுருக்கணும். சாப்பிட்டு மீதி 12 கூடை எடுத்தாருங்க. ஏன்னா ஜனங்களுக்கு பசிக்கும்னு சொல்லி கேட்டதே அவருடைய 12 சீஷர்கள் தான். அந்த 12 சீஷர்களுக்கும் ஒரு கூடை வீதம் 12 கூடையை தேவன் எடுக்க செய்தார். தேவஜனமே, தேவனுக்கு அற்புதம் செய்வதற்கு பெரிய காரியங்கள் தேவையில்லை, சாதாரண காரியம் போதும். அதே போல அப்போஸ்தலர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், 3வது அதிகாரத்துல பேதுரு யோவானும் அலங்கார வாசல்ல இருந்து வெளியில வராங்க. ஒரு முடவன் அவங்க சமூகத்துல அந்த அலங்கார வாசலுக்கு வெளியில ஐயா, ஏதாவது எனக்கு தர்மம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு முடவன் கேட்கும் பொழுது அந்த பேதுருவும் யோவானும் சொல்றாங்க, வெள்ளியும் பொண்ணும் எங்கிட்ட இல்லப்பா, எங்கிட்ட இருக்கிறத நான் உனக்கு தரேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நீ எழுந்து நடன்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. அந்த முடவன் எழுந்து குதித்து துள்ளி அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான். பிறவி சப்பானி அவன் எழுந்து குதித்து நடந்ததை பார்த்த அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். தேவஜனமே, இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், எங்கிட்ட இருக்கிறத எதை வச்சு தேவன் இவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய முடியும்? அன்னைக்கு பேதுரு யோவான்ட்ட இருந்த இயேசுவின் நாமம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு. பரிசுத்த வேத வசனங்கள், அது ஆவியாகவும் ஜீவனாகவும் வல்லமையாகவும் உள்ள வசனங்கள் இன்னைக்கு நம்ம கையில இருக்கு. இந்த வசனங்கள் மூலமா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமா பல ஜெயத்தை நீங்க பார்க்க முடியும். அதனால இல்லாததை வச்சு எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறதை விட்டுட்டு உங்ககிட்ட இருக்கிறத ஆண்டவருடைய சமூகத்துல பயன்படுத்த ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. தேவன் அதை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவர். இயேசுங்கிற நாமத்தை விட மற்ற எந்த காரியமும் பெருசு கிடையாது. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். உங்களுடைய குறைகள் இருக்கலாம், உங்களுக்கு பலவீனங்கள் இருக்கலாம், இயலாமைகள் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவோடைய நாமத்தினால நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. உங்களுடைய குறைவுகள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக மகிமையில நிறைவாகும்படி பிதாவானவர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமென். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு பல வேளைகளில் நாங்கள் மற்றவங்களை பார்த்து அவங்களுக்கெல்லாம் அது இருக்கு, எனக்கு இது இல்லையேன்னு சொல்லி கவலைப்படுறோம். ஆனால் இன்னைக்கு தேவன் எங்களுக்கு கொடுத்த சத்தியத்தின்படி எங்களிடத்துல இருக்கிற ஒரு சிறிய விசுவாசமாய் இருந்தாலும் அதை கனப்படுத்தி மேன்மையான காரியங்களை பார்க்க செய்ய முடியும். ஆண்டவரே, வசனங்கள் இருக்கிறத எங்க கையில, இயேசுடைய நாமம் எங்க இருதயத்துல இருக்கு, இது போதும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட அப்படிங்கிற சத்தியத்தை நாங்கள் தெரிந்து கொண்டோம்ப்பா. இதை பார்க்கிற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையிலையும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் அநேக ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் கிருபைகளையும் கொண்டு வரட்டும். கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இயேசுடைய நாமத்தினாலையும் அவருடைய வாக்குத்தத்த வசனங்களினாலும் நீங்கள் கேட்கிறது எதுவோ அதை நிச்சயம் பெறுவீர்கள். ஆமென்.